புள்ளப்பருன்னு சொல்லி இந்த ஆஸ்பத்திரிக்கு வராதீங்க.
வைத்தியர் செஞ்ச பிள்ளைக்கு இன்னொரு வைத்தியரால தரப்படுற ரிப்போர்ட் வந்து சாதகமா இருக்குமா?
ரெண்டு வருஷமா புள்ள இல்லாம கிடைச்ச புள்ள இது. நீங்க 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 கொலகாரனுங்க, நீங்க கொண்டது கொண்ட நீங்களே எப்படி நீதியை தருவீங்க?
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். Vavuniya வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஒரு அசமந்த போக்கினால் ஒரு உயிர் பயிர் பறிபோயிருப்பதாக பார்த்தீங்கன்னா பெற்றார் வைத்து குற்றச்சாட்டுகள் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா அவர்கள் வெளியிட்டிருந்த அந்த காணொலியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இன்றைய தினம் அந்த சிசுவினுடைய உயிர் வந்து பிரிந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே அந்த மக்கள் போராட்டங்களையும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். வைத்தியசாலை முன்னால் பார்த்தீங்கன்னா போராட்டங்கள் மக்கள் தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அதுக்கு ஒரு நீதி தேவை என்று அது தொடர்பான காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம் தொடர்ச்சியாக.
நாங்கள் இப்போ இந்த Vavuniya ஹாஸ்பிட்டல் நிற்கிறோம். இந்த விஷேட குழந்தைகள் உங்களுக்கு தெரியும், காலமாக அஞ்சு மணியிலிருந்து கிட்டத்தட்ட நாலு நாளாக இவருக்கு நித்திரையும் இல்லை, ஒன்றும் இல்லை இந்த சகோதரனுக்கு. அப்போ இன்றைக்கு அஞ்சு மணிக்கு தான் எங்களுக்கு தொடர்பு நாங்கள் வந்து இப்போ வரைக்கும் ஏண்ட வரைக்கும் ஏண்ட வகையான முயற்சி எடுத்தோம். இப்போ நாங்கள் பிள்ளை சொல்லக்கூடிய வந்து இந்த விஷேட குழந்தைகள் சிகிச்சை பிரிவு இருக்கக்கூடிய அந்த டாக்டர் இப்போ வந்து கரைச்சி கரைச்சிட்டு போனார். அவர் கண்கலங்கி அழுதார். உண்மையா அவரை பேரை கூட நாங்கள் கேட்கல, என்ன தம்பி, அவரை பேரை கூட கேட்கல. ஒரு இந்த உயிர்களை கொலை செய்யற மருத்துவர்களுக்கு மத்தியில அந்த உயிர்களை காப்பாற்ற துடிச்ச ஒரு டாக்டரையும் நான் இங்க கண்டனா. அதனால எனக்கு மன கஷ்டமா இருக்கு, அவரை பேரை நான் கேட்கல. அவர் சொன்னவர் இன்றைக்கு அதாவது தங்கள்கிட்ட வந்து தான் இங்க வந்ததுக்கு பிறகு இப்படி பறிபோன பறி கொடுத்த ஒரு பறி கொடுத்தன்றதை விட அவர் சொன்ன விஷயம் உயிர் போன, அதாவது ஹார்ட் பீட் எல்லாம் நின்ற பிறகுதான் அந்த பிள்ளைய வந்து இவர்கிட்ட பாரம் கொடுத்திருக்கிறாங்க.
உயிர் உயிர் போன உயிர்.
அதாவது இறந்து போன ஒரு குழந்தைய பாரம் கொடுத்திருக்காங்க காப்பாத்த சொல்லி. அவர் எல்லா உண்மையும் சொன்னவர். அவர்கிட்ட எல்லா உண்மையும் கேட்ட நாங்க அவரை நாம் வாழ்த்துறோம் உண்மையா. இவரோட கண்ணுக்கு முன்னால் அழுதவர் என்ன, அந்த டாக்டர் அழுதுட்டு போனவர். அப்படியான நல்ல வைத்தியர்களுக்கு மத்தியில இப்படி நாசமா போன வைத்தியர்களும் இருக்கிறாங்க. இந்த ஏழாம் ஓட்டு, இந்த ஓட்டு, இந்த ஏழாம் ஓட்டுல இருந்து சரியான நேரத்துக்கு இந்த தங்கச்சிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்திருந்தா இன்னைக்கு தங்க அந்த தங்கச்சியோட ஸ்டேட்மெண்ட் அவ்வளவு இதுக்கு முதல் வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க. அவங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டை சரியா செஞ்சிருந்தா இன்றைக்கு இந்த பிள்ளையை காப்பாத்திருக்கலாம். இவ ஒரு மருத்துவ கொலை மன்னார்ல இடம்பெற்ற மாதிரி இன்றைக்கு Vavuniya ல இடம்பெற்றிருக்கக்கூடிய மருத்துவ கொலை இது. எனக்கு நீ தான் சொல்றேன்டா, சொல்லு தம்பி.
கைக்கு
சாரி, இது எனக்கு இன்னைக்கு இந்த பிள்ளை வந்து கொல்லப்பட்டதுக்கான சகல காரணங்களும் இதற்கு முதல் வீடியோவில் அந்த தங்கச்சி ஹாஸ்பிட்டல்ல இருந்து தந்தவர். இன்றைக்கு இப்ப டைம் பன்னெண்டு ஒரு மணி கடந்துட்டு அந்த பிள்ளையை கொண்டுட்டாங்க. அந்த கொலை செய்யப்பட்டதுக்கான காரணம் இதற்கு முதல் வீடியோவில் இருக்குது. இந்த Vavuniya வைத்தியசாலை ஏழாம் போர்ட் இந்த பிள்ளைய கொண்டுட்டாங்க. இதான் உண்மை.
வந்து தரமான ரிப்போர்ட்டை உண்மையை தான் சொல்லும், இந்த காரணத்தால தான் இந்த புள்ள மரணம் அடைஞ்சதுன்னு சொல்லி ஒரு நேர்மையான ரிப்போர்ட்டா இருக்குமென்னு எப்படி நம்புறது? சட்டத்துறையில சொல்றாங்க மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் சொல்லி. ஒரு மெடிக்கல் நெக்லிஜென்ஸுக்கு ஒரு வைத்தியர் செஞ்ச பிள்ளைக்கு இன்னொரு வைத்தியரால தரப்படுற ரிப்போர்ட் வந்து சாதகமா இருக்குமா? ஒரு உதாரணத்துக்கு ஒரு போலீஸ் செஞ்ச பிள்ளைக்கு இன்னொரு போலீஸ் ஆபீசர் இன்கொயரி வச்சால் அது எத்தனை விதத்துக்கு ஒரு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும், ஒரு நேர்மையான ரிப்போர்ட்டா இருக்குமா? இது எந்த அளவுல நம்புவீங்க? அதனாலதான் சகோதர வேண்டுகோள் செய்தார், கௌரவ சுகாதார அமைச்சர் தலையிட்டு சுகாதார அமைச்சர் பார்வைக்கின் கீழே ஒரு மருத்துவ ஒரு வைத்தியர் குழு Vavuniya வுக்கு அனுப்பப்பட்டு இங்க உள்ள ஜேஎம்ஓ ரிப்போர்ட்ஸ் ஓட சேர்ந்து அவங்களோட வைத்திய ரிப்போர்ட்டும் ஒரு சேர்ந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு கோரிக்கை விடுக்கிறார்.
இன்றைக்கு இவரை கூப்பிட்டு இந்த ஹாஸ்பிட்டல்ல உள்ள அஞ்சு டாக்டர்மார் உள்ளக விசாரணை ஒன்று செய்யறோம், எங்களுக்கு ஒத்துழைங்க, இதை இப்படியே விடுங்கன்னு கேட்டிருக்கிறாங்க.
நியாயமான கோரிக்கை.
உங்களை உள்ள நீங்க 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 கொலைகாரனுங்க, நீங்க தான் கொண்டது கொண்டு நீங்களே எப்படி நீதியை தருவீங்க? இந்த ஹாஸ்பிட்டல் தான் இந்த பிள்ளைய கொண்டது. ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் வயது கொண்ட அந்த சிசுவை கொண்டது இந்த Vavuniya ஹாஸ்பிட்டல். அதை மூடி மறைக்கிறதுக்கு உங்களோட உள்ள விசாரணை என்னதுக்கு? எங்களுக்கு உங்களோட உள்ள விசாரணை தேவையில்லை. உங்களோட இன்டர்னல் இன்வெஸ்டிகேஷனை கொண்டு குப்பையில போடுங்க, அது அவசியம் இல்லை. எங்களுக்கு தேவை சுகாதார அமைச்சு தலையிட வேணும், கௌரவ அமைச்சர் ரமேஷ் பத்திரன தலையிட வேணும், தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு தர வேணும். இவங்க கொலகார டாக்டர்ஸ், இவங்க கள்ளங்கள், கொலகாரர்கள்.
வடமாகாணத்தில் இப்படியான சம்பவங்கள் நடக்கிறது முதல் முறையா? இன்றைக்கு நடந்திருக்க விஷயம் முதல் விஷயம் இல்லை, இதுவே கடைசியான விஷயம் இல்லை. இது எங்க நோக்கி போகுது எங்க சமுதாயம்? இலங்கை அரசின் பட்ஜெட்டில் இலங்கை அரசின் பட்ஜெட்டில் எத்தனை பில்லியன் ரூபாய் எங்க சுகாதார துறைக்காக அரசாங்கம் ஒதுக்குது?
இந்த பிள்ளைய முகத்தை பாருங்க. ஒரு நாள் இந்த தாப்பனுக்கு எவ்வளவு மனதுல வேதனை இருக்கும். ரெண்டு வருஷமா பிள்ளை இல்லாம கிடைச்ச பிள்ளை இது. ரெண்டு வருஷமா பிள்ளை இல்லாம கிடைச்ச பிள்ளை இது. பாருங்க, அந்த பிள்ளைய பார்க்கும்போது ஒரு ஒரு சிரிப்பை கூட பார்க்க முடியல. இறந்த அந்த பிள்ளைய தான் பார்க்க கிடைக்குது. ஒரு ஒரு சின்ன சிரிப்பை கூட பிள்ளைய சிரிப்பை பார்க்க முடியல தாப்பனாலே தாயாலே. இப்படியான இவங்க இவங்க என்னத்துக்கு இந்த டாக்டர்ஸ் இவ்வளவு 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 இவங்க வைத்திய மாஃபியா. இவங்க இந்த ட்ரீட்மெண்ட் பண்ண டாக்டர் இவன் தான் இந்த ஆம்பளை பிள்ளை ஸ்கேன் பண்ணி வெளியே பிரைவேட்ல வந்து சொன்னதுமா தான் இங்க வந்து அவன் ட்ரீட்மெண்ட் கொடுக்கல. அதே டாக்டர் வெளியே பிரைவேட்ல நல்லபடியா ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்கான். ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோடனே பார்க்கல வந்து சிசேரியன் செய்யுங்க அந்த அந்த ஓட்ட பேக் அது உடைஞ்ச பிறகு சிசேரியன் செய்யுங்க செய்யுங்க அந்த பிள்ளை வர வைஃப் அழுது கத்தி இருக்கிறா. அழுது கத்தி கூட கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு மணத்தியாலமா சிசேரியன் செய்யல. கேட்டா அந்த ஓட்டுக்குரிய சிசேரியன் இன்னும் வரையலன்னு இருக்காங்க.
எவ்வளவு சலுகைகளை அனுபவிக்கிறீங்க, எவ்வளவு சலுகைகளை அனுபவிக்கிறீங்க. ஒரு வைத்தியருக்குரிய சலுகைகள் எவ்வளவு இந்த நாட்டுல. நீங்க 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 உங்களை நம்பி என்னன்னு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தயவு செய்து சொல்றோம், இந்த மரணத்துக்கான சரியான ஒரு தீர்வு கிடைக்கும் வரைக்கும் புள்ளப்பருன்னு சொல்லி இந்த ஆஸ்பத்திரிக்கு வராதீங்க. இந்த ஆஸ்பத்திரிக்கு புள்ளப்பருண்டு நீங்க வந்தீங்கன்னா நீங்க ஏதாவது இதே மாதிரியான ஒரு அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடும். ஆகவே நீங்க வராதீங்க இந்த ஹாஸ்பிட்டலுக்கு. இந்த மரணத்துக்கு சரியான நீதி கிடைக்கும் வரைக்கும் உங்களுக்கு மகப்பேற்று புள்ளப்பேறு என்று சொன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் சொல்லுங்க, இங்க வராதீங்க, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வராதீங்க. மூன்று டிரெக்டர், ஒண்ணுமே இல்லாததுக்கு மூன்று டிரெக்டர், ரெண்டு ரெண்டு ஏஓ.
அரசாங்கத்துக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், அரசாங்கத்துக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், வைத்தியத்துறையை உங்களால சரிவர உங்களுக்கு ஒரு எல்லாருக்கும் சமமான ஒழுங்கான முறையில் வைத்தியத்துறையை உங்களுக்கு கொண்டு நடத்த முடியாட்டி பரவாயில்லை, அதை தனியார் மயப்படுத்தி விடுங்க. தனியார் மயப்படுத்தல எவ்வளவு தீமைகள் இருந்தாலும் அரச துறையில அரசாங்கம் வைத்தியத்துறையை வச்சுக்கொண்டு சுகாதாரத்துறையை வச்சுக்கொண்டு நடக்கிற தீமைகளை விட தனியார் துறைக்கு போனால் தீமைகளை குறைவா தான் இருக்கும்.
பிள்ளை நேரம் போன நான் ரெஜிஸ்டரை கூட்டிக் கொண்டு பிள்ளைன்னு விசுவல் போடுறதால உங்களுக்கு ஏதாவது ப்ளஸ் இருக்கான்னு கேட்டேன்.
தயவு செய்து இது இதுவே ஒரு கடைசி ஒரு கொலையாக இருக்கட்டும்.
நான் சொன்னேன் இல்லையாண்டு.
இதுக்கு மேல Vavuniya வுல எந்த ஒருத்தருக்கும் யாரும் இவரை போல கலங்கி நிற்கக்கூடாது.
அது விமர்சனம் வரும் உங்களுக்கு தான். அதை விட்டு தான் வந்ததெல்லாம் போடு.
இன்றைக்கு இவர் ஒரு இவருக்கு நடந்த ஒரு விஷயத்துக்கு பக்கத்துல நிக்கிறது கூட ஆக்கள் இல்லை. எங்களை பார்வைக்கு வந்தது இவ்வளவு நல்ல மனுஷங்களை எல்லாரும் வந்து நின்றா இது பொது வழிக்கு வந்திருக்கு. எங்களை பார்வைக்கு வரையலண்டா இதுக்கு என்ன தீர்வு?
நான் போனேன் நேரம் போய் காய்ச்சேன். அவர்தான் ரெஜிஸ்டர் நானும் கொண்டாட்டம் இல்லை.
இவர் இருந்து இருந்து அழுது, மூலையில இருந்து அழுது, தனியா கஷ்டப்பட்டு தனியா பிள்ளைய கொண்டு வீட்டுல புதைச்சி போட்டு இவரும் ஒரு உளவியல் ரீதியான பிரச்சனைக்கு போய் இவர மனைவி ஒரு உளவியல் ரீதியான பிரச்சனைக்கு போய் இதோட முடிஞ்சிருக்கும். அது இவரோட முடிஞ்சிருமா? உங்களுக்கு உங்களுக்கு எனக்கு எல்லாத்துக்கும் சேர்த்துதான். இதைத்தான் நாங்க எல்லாம் விரும்புறோமா? நான் இல்ல காட்டு பேர் கத்துறானே, இவர் கத்துறானே, இவ்வளவு பேர் வந்து நிக்கிறதாலேயோ எங்களை தனிப்பட்ட தேவைக்காக இல்லை, எல்லாத்தையும் சேர்த்துதான். தயவு செய்து சொல்றது எவ்வளவு பொதுவெளிக்கு ஷேர் பண்ணி பகிரங்கப்படுத்தணுமோ பொதுவெளிக்கு பகிரங்கப்படுத்துங்க. கௌரவ சுகாதார அமைச்சர்களுக்கு ஒரு கனிவான வேண்டுகோள், உங்களோட தலைமையில ஒரு குழு Vavuniya வைத்தியசாலை அனுப்பி இங்க வழங்கப்படும் மருத்துவ மருத்துவ அறிக்கையோட மேலதிகமாக ஒரு மருத்துவ அறிக்கையை உங்களோட தலைமையில் செய்யப்படும். Vavuniya வுல செய்யப்படுற மருத்துவ அறிக்கையில இவருக்கு நம்பிக்கை இல்லை. அதைத்தான் இவர் வேண்டி இந்த இடத்துல வந்து நிற்கிறார். அதுக்காகத்தான் இவருக்கு சார்பாக நாங்களும் இங்க வந்து நிற்கிறோம்.
நாங்க உண்மையா Vavuniya போலீசாருக்கு நாங்க நன்றி சொல்றோம். நேற்று நேற்று இரவு பன்னெண்டு பதினோரு மணிக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் என்று எழுதி இன்னைக்கு விடிய ஹெச்பை கூப்பிட்டு இன்னைக்கு ஜட்ஜிட்டு நாங்க இதை அதாவது வேண்ட அளவுக்கு அக்னிஜாக் வராம ஜட்ஜமாவே நாங்க கொண்டு வந்து இந்த சிசுவை பார்க்கிறோம்னு சொல்லி எங்களுக்கு ஹெச்ஐ உண்மையா நல்ல விஷயம் செய்தவர். அவருக்கு இந்த இடத்துல நாங்க நன்றி சொல்றோம்.
ஓ போடும்.
ஏனென்றா அவர் இன்னைக்கு லேட்டானாலும் பரவாயில்ல, ஜட்ஜம்மா நேர வந்து அந்த சிசுவை பார்த்துட்டு போஸ்ட் செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டு போயிருக்கா.
எனக்கு அடிச்சு அனுப்ப சொல்லி ஆஃபீஸில் அடிக்கல.
ஏன்னா இல்ல நிறைய சந்தேகம் இருக்குன்னு சொல்லியிருக்கா. இவர்கிட்ட நேரடியான இவர்கிட்ட நேரடியா சகல விஷயத்தையும் ஜட்ஜம்மா கேட்டு எழுதி கொண்டு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த ஜட்ஜம்மா இங்க வாரதுக்கு ஒரு போலீசார் தங்கட மனிதாபிமான முறையில மனிதாபிமான முறையில நடந்திருக்கிறாங்க. அந்த விதத்துல நாங்க நன்றி சொல்றோம். අපේ එච් කේ මහත්තයාට මේ වෙලාව අපි ගරු කරනවා. අපි උදේම යන වෙලාව මේ මැඩම් ඇවිල්ලා බලන්න ඕනේ බබා කියලා කිව්වා.
අත්පල්ලේට තන කොමනාල
ඒ නිසා බබා මේ අර එච් කේ මහත්තයා මෙතන ඉන්නවා. අපිට සර් රත්නපුර මහත්තයා දැන් ඔයාගේ සේවයට අපි ස්තුති කරනවා. මේ මේ වගේ රජයේ හොඳ රජයේ නිලධාරීලා මේ මේ රටෙන් ඉන්නවා. ඒ වගේ අර ඩොක්ටර්ලා වගේ බලු බල්ලා.